ஆ பிரபு இப்போ சொல்லுங்கள். கேமரா பற்றி கேமரா வச்சு அப்படியே சொல்லிகிட்டே வாங்க.
இது தண்ணி நடுவில் இருக்கிற பகோடா, புத்திஸ் புத்திஸ் பகோடா. ஆ ஈழ சவுட்டான்னு சொல்லுவாங்க இதை.
ஓஹோ.
ஆனால் இதுக்கு ஒரு ஐதீகம் இருக்குங்க. எப்படின்னா ஜோடி ஜோடியாக வந்தாங்கன்னா, இப்போ லவர்ஸ்லாம் வந்தாங்கன்னா கட்டாயிரும் கட்டாயிரும் அவங்க லவ் வந்து ஃபெயிலியர் ஆகிரும்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு மித்து இருக்கு.
ஆ
ஏகப்பட்ட பேர் வந்து அந்த லவர்ஸ் காலத்தில் இங்கே வந்து கட்டாயிருக்கு.
ம்
அதனால லவர்ஸ்லாம் வர மாட்டாங்க. அப்புறம் புது கல்யாணம் ஆன ஜோதி ஜோடிலாம் வந்து வந்தால் கட்டாயிரும், அவங்க டைவர்ஸ் ஆயிடுவாங்க.
போட்டில் போகணுமா? போட்டில் போகணுமா?
ஆ போட்டில் போகணும் இப்போது.
நல்ல இடமா தான் இருக்குது. பர்மா மாதிரி அந்த பழைய காலத்து கோபுரத்தில் போவோம்.
ஆ ஓகே, கொஞ்சம் இருங்க மாமா, இது கட் பண்ண.
ஆ இதெல்லாம் பிச்சைக்காரங்க.
ம்
இது எவ்வளோ சொல்லுவாங்க?
வந்து சாப்பிடலாம் மாமா.
ஆ ஈட்டி என்ன கிடைக்கும்?
ஆ இது வந்து கொண்டையில் போடுற ஊசி. லேடிஸ்லாம் வந்து தலையில் கொண்டை போட்டு அந்த ஊசியை போடுவாங்க. எள்ளு உருண்டை இது, கருப்பு எள்ளு.
தமிழில் பேச வேணாம்,
ஆ
தெரியல
எனக்கு பிரச்சனை கிடையாது.
நான் நீந்தினா
ஆ
பாருங்க எப்படி
ஒரு ஆள் மேலே ஏறி நின்று நல்லாயிருக்கும்.
நம்ம மட்டும் தான் போகிறோம் போல.
கால் நல்லா மேலே தூக்கணும்ப்பா. ஓகே,
நம்ம அஞ்சு பேர் தான்,
சூப்பர்.
அஞ்சு பேருக்கு தான் எடுத்தது ஒரு போட்டு ஃபுல்லா.
அப்படியா?
ம் ஆ ஆமாம்.
வரப்பையும் இதுலையே, வரப்பையும் இதுலையே.
சுற்றி காட்டுறதா? சுற்றி காமிச்சா எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். அந்த மாதிரி சுற்றி பார்க்குறீங்களான்னு கேட்குறேன். வேணுமா?
எவ்வளோ போகிறதுனா போகலாம்.
ஆ உங்களுக்கு எப்படி கோயிலுக்கு இப்போ கோயிலுக்கு போய் சுற்றி பார்க்குறீங்களா இல்லாட்டி அப்படியே கிளம்புறீங்களா?
அப்படி கிளம்பிடும்.
டல்லாவும் இருக்கு, டல்லாவும் சுற்றணும் ஒரு நாள். டல்லா பார்த்துக்கலாம். ம் இப்போ இது போதுமாம்மா, டல்லா பார்த்துக்கலாம்.
கன்னி கன்னியாகுமரி போட்டில் போகிற மாதிரி
அந்த அந்த கூட்டத்தை பாருங்க, ஜோடி ஜோடி ஆள் இல்லை பார்த்தீங்க தானே?
ஆமாம்,
பெண்கள் மட்டும் இருக்காங்க. ஜென்ஸ் ஜென்ஸ் நிறையா இது கூட்டமாக இருப்பாங்க, இல்லாட்டி லேடிஸ் கூட்டமாக இருப்பாங்க.
போடவா?
இது பொறி போட வாங்க வாங்க.
பார்த்து பார்த்து
ငါးစာရောင်းပေးပါတယ်။တပွဲမှတစ်ထောင်ပါ။ရောက်တော့လေးငါးကြီးတနာပြုတော်လို့ရပါတယ်။ငါးစာကျွေးတဲ့အခါအောက်နားလေးကိုဆင်း၍အလုံးလိုက်ဝုန်းလေးဖြစ်ကျွေးရမှာဖြစ်ပါတယ်။ငါးစာကျွေးပြီးတဲ့အခါမိမိတို့လက်ထက်မှာကျန်နေခဲ့တဲ့ plastic အိတ်ခွံတွေ
மேலே நிற்கட்டும்,
பிளாஸ்டிக் போடாதீங்க, குப்பையில் போடணும்.
மேலே மேலே நிற்கட்டும், மேலே நிற்கட்டும். ரொம்ப இறக்க வேணாம்.
အတွက်ပါသန့်ရှင်းမှုနဲ့ကုသိုလ်ယူပေးခဲ့ကြပါ။
கீழே வரைக்கும் போகிறீங்களா?
நான் கீழே போய் போடுறேன்.
ம்
ஆ, மேலே இருந்து போகிறேன்.
மேலே நிற்கட்டும்.
மாமா இங்கே நான் நின்றுக்கோங்க.
அந்த பக்கம் படிக்கட்டு இருக்குது, பெரிய படிக்கட்டாக இருக்குது.
இல்லை இல்லை, இங்கேயே நிப்பாட் நிப்பாட்டிடுங்க. ம்
ம்
தூக்கி போடுங்க இதில் தண்ணிக்குள்ள.
குப்பையை போடக்கூடாது.
குப்பையை போடக்கூடாது. ம்
போட்டுட்டா
போட்டுருங்க போல. இந்த மீன் வருது பா பார்த்தீங்களா?
ஆ மொத்தமாக முழுங்குதுப்பா.
இந்த அஞ்சு பக்கியா அந்த மாதிரி வருது. முடிஞ்சு இதை வந்து சோப்பில் போட்டு வெளியில்
ஆ
ம்
ஆமாம், பெல்ட்டு கீழே போகுது, இழுத்துக்கோங்க.
இது இருக்கிறது எடுத்து போட்டு
ம் டைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுங்க.
இந்த வந்து வரேன். அப்படிங்க கேமரா அப்படிங்க.
ம்
இங்கே நில்லுங்க, நான் வந்துடாதீங்க.
அந்த பை போட்டுக்கோங்க இதில்.
நான் போடுறது சோப்புலேயே வச்சுக்கோ.
ம் ம்
வேற லெவலில் பெருசாக இருக்குது. கீழே போங்க, கீழே போய் ஒன்றும் இல்லை.
போங்க.
மீன் மீனை தூண்டுது.
அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்க?
கீழே தான் இருக்கிறாங்க. இது முன்னாடி
அப்படியே போயிட்டாங்களா?
தெரியலையே.
அங்கங்கே வெளியில் இருக்காங்க.
சரி, அப்படியே நம்ம அப்படியே இறக்கி கூப்பிட்டு போகலாமா?
ஆ அப்படியே போகலாம். இவங்கள சொல்லணும், ஃபோட்டோ எடுக்கணும்.
ஆ
அப்படியே போகலாம்.
சரி, நான் அப்படியே வெளில வரேன், வெளியே வரைய வரேன்.
ஆஹா, ரொம்ப நல்லா இருக்குல்ல. கால் சுடுது. ஊம வெயில தான் அடிக்குது, ஆனால் கால் சுட்டு நவுத்துது. இந்த இடத்துல வேண்டுனீங்கன்னா லக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீலா சவுட்ட
நீலே சவுட்டன் பியா
நீலே சவுட்டன் பியா பகோடா. பகோடானா கோயில்,
பகோடானா பர்மா கோயில், அந்த புத்திஸ்ட் கோயில்.
பர்மா கோயில். ஆ,
ஹலோ,
கால் வழுக்கி விட்டுருவோம்ல கீழே போனா.
ட்ரை பண்ணுறியா?
வேணாம், அவங்க செவுறாங்க, நம்ம வேணாம், நீ ரிஸ்க் எடுத்து.
ஹலோ கிலோ
ட்ரெஸ் வேறு இல்லை, அவங்க லோக்கலாக இருப்பாங்க தெரியல.
ஆ, கீழே விழுந்தா பரவாயில்ல, ட்ரெஸ்.
இல்லைண்ணா, அது தப்பிச்சு இல்லையா?
நீச்சல் தெரியுமா?
யார் யார் தெரியல மெசேஜ்.
எங்கே? ரொம்ப.